யோகி பாபு இன்று இவர் திரையில் தோன்றினாலே பலத்த கைத்தட்டுகள், சிரிப்பலைகள், உற்சாகம் என மிரட்டுகிறார் இவர். அஜித், விஜய், ரஜினி தொடங்கி பாலிவுட் பாஷா ஷாருக் கான் வரை இவரின் நண்பர்கள். இவர்களின் செல்லப்பிள்ளைதான் யோகி பாபு. ஒரு கதை யோசிக்கும் போதே யோகி பாபு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கதை எழுத ஆரம்பிக்கிறார்கள் இயக்குநர்கள். குறிப்பாக தல அஜித்தின் செல்லப்பிள்ளை இவர். ஆனால் இந்த நிலையை இவர் அடைய பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பரட்டை போல சுருள்முடி, பார்க்கவே பயங்கரமான தோற்றம். சாலையில் இவர் நடந்து வந்தால் பயந்து ஒதுங்கிச் செல்லும் பெண்கள், அலறும் குழந்தைகள். இதுதான் யோகி பாபு. எல்லோரும் தன்னை ஒதுக்குகிறார்களே என்கிற வலி ஒவ்வொரு நாளும் இவரை பாடாய்படுத்தியது. தனது நண்பருடன் அந்த தனியார் தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சிக்கு துணைக்கு செல்வார். ஒரு ஓரமாக பயந்து போய் நின்று 1000 ஏக்கங்களோடு ஷூட்டிங் பார்ப்பார். மாலை ஆனதும் கிளம்பி நண்பருடன் அறைக்கு போய்விடுவார். இதுதான் ஆரம்ப காலம். நடிக்க வாய்ப்பு கேட்பதற்கே கூச்சம். ஒரு நாள் அந்த டிவி இயக்குனரின் பார்வையில் பட எல்லோருக்கும் பயத்தை ஏற்படுத்திய இவரது தோற்றம் அவருக்கு காமெடியாக தோன்றியது. டிவி காமெடி ஷோவில் நடிக்க வைத்தார் இயக்குனர். இவரது வித்தியாசமான தோற்றம் கண்டு மக்கள் சிரிக்க ஆரம்பிக்க கூனி குறுகி நடந்த யோகி பாபு கொஞ்சம் நிமிர்ந்தார். அதன் பிறகு மிக போராடி யோகி படத்தில் தலை காட்டினார். இவர் நடித்த ஒரு கேரக்டர் இவரை தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது. அதன்பின் ஏர்முகம்தான் இவர் வாழ்க்கையில். பெரிய ஹீரோக்கள் இவரை தேடி அழைத்தனர். பாலிவுட் வரை இவரின் புகழ் பரவியது. இன்று இவர் இல்லாத படங்களே இல்லை. இரவு பகலாக நடிக்கிறார். ஒரு பந்தா இல்லை. ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு, கேரவன் என எந்த பந்தாவும் பகட்டும் இல்லாமல் சாதாரண மனிதனாகவே உலா வருவது ஆச்சரியம். ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு வந்தது. நாசுக்காக மறுத்துவிட்டு தனக்கான கேரக்டர்களை கவனமாக தேர்ந்தெடுத்து வேக நடை போடுகிறார் யோகி பாபு. உழைப்பும் அர்ப்பணிப்பும் என்றாவது ஒரு பெரிய இடத்தில் உட்கார வைக்கும் என்பதற்கு யோகி பாபு ஒரு சாட்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.